Hi friends, welcome to Tamili Properties YouTube channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற 3 BHK வீடு pollachi சூலேஸ்வரம்பட்டி ஊருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற ராயல் அவென்யூவில் தான் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 4 சென்ட் கிழக்கு பார்த்த லேண்டில் 1700 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. அது போக ஷெட்டு 500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் நல்லா பெரிய கேட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா 20க்கு 18ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் மேட்ச் பண்ணி பார்க்கிங் டைல்ஸும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் செலெக்ஷன் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீட்டாக ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய போர்ட்டிகோவாக கொடுத்துருக்காங்க. போர்வெல் 650 அடிக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. வாட்டர் சம்ப் 6000 லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. செப்டிக் டேங்க் 12,000 லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அளவுக்கு தேக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. டோர் ஒர்க்கு பாலிஷிங்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. 16க்கு 16ங்கிற சைஸில் ஹால் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் பாருங்கள், வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டாக தெரிகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் விண்டோ நல்லா பெரிய விண்டோவாக கொடுத்துருக்காங்க. வுட்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா செலக்டும் பண்ணியிருக்காங்க. மற்ற விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ யூஸ் பண்ணியிருக்காங்க. யூபிவிசி விண்டோலேயே நல்லா குவாலிட்டியான விண்டோவாக யூஸ் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட் ஒர்க்கும் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. அது போக லைட்டிங் ஒர்க்கெல்லாம் வீட்டில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நீட்டாக தெரிகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டான லுக் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட் ஒர்க் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் எல்லாமே ஒரே மாதிரி செலக்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு யூனிக்காக இருக்குங்க. கிச்சன் ஏரியாக்குள்ளே என்ட்ராகிற இடத்துல நிலவு ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. டைனிங் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய டைனிங் ஏரியாவாகவே கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. வீட்டில் பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க.
டைனிங் ஏரியாலேருந்து வெளியில் போகிறதுக்கு ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அந்த டோரும் குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. ஓப்பன் கிச்சன் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ள ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. எல் ஷேப்பில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வாலில் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க. எல்லா ஒர்க்குமே நல்லா கிராண்டாக தெரிகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. நீட்டாகவும் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியாவும் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியாலேருந்து வெளியில் போகிறக்கு ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. நீட்டாக பண்ணியிருக்காங்க ஒர்க் எல்லாமே. சுற்றியும் போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க வீட்டை சுற்றியும். பூஜை ரூம் செட்டப்புக்கு ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. சின்ன பூஜை ரூமாக கொடுத்துருந்தாலும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. கரெக்டான இடத்துல கொடுத்துருக்காங்க. ஒர்க்கு பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லா ஒர்க்குமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. சூப்பராகவும் பண்ணியிருக்காங்க. டோரோட டிசைன் ஒர்க் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 10ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வாலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. நல்ல பெரிய பெட்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்ல டிசைன் டோராக கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 6ங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய அட்டாச் பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ள ஒர்க்கு பாருங்கள், நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. அது போக உள்ள கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன கபோர்டு ஒர்க் தான் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. யூனிக்காக இருக்குங்க. சின்ன சின்ன ஒர்க் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி டைல்ஸ் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க.
அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. டிசைன் டோராகவே கொடுத்துருக்குறாங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 6ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்குள்ள டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. வீட்டில் ஹைலைட்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒர்க் பண்ணியிருக்காங்க. லைட்டிங் ஒர்க் சூப்பராக இருக்குங்க. பெயிண்டிங் ஒர்க் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. டைல் செலெக்ஷன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. 3 கார் நிறுத்துற அளவுக்கு நல்ல பெரிய போர்ட்டிகோ ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் ஸ்டேர் கேஸ் வச்சு 3 bhk வீடு கொடுத்துருக்காங்க. இன் ஃபியூச்சரில் மேலே ஏதாச்சும் ரெண்டலுக்கு வேணும் அப்படின்னா கூட நம்ம பண்ணிக்கலாங்க. அவுட்ரு பாத்ரூமும் கொடுத்துருக்குறாங்க. அவுட்ரு பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 8ங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் இதுலேயும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு இருக்கிறங்காட்டி சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஸ்டேர் கேஸ் ஏற இடத்துலையும் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. ஓப்பன் டெரஸ் ஏரியாவில் சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. அது போக ஷெட் ஒர்க் பாருங்கள், கேரளா டைப்பில் கொடுத்துருக்காங்க. நல்லா 500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நல்லா பெரிய ஷெட்டாக இழுத்து விட்ருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. சூப்பராக பண்ணியிருக்காங்க ஒர்க்கு, நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கும். ஃப்யூச்சரில் கிரவுண்ட் ஃப்ளோர் மாதிரியே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் எடுக்கிற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குங்க. ரொம்ப பெரிய ஸ்பேஸுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் டோரோட டிசைனும் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. உட்டில் தான் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பெட்ரூமாக மாஸ்டர் பெட்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோரில் நல்லா குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. நீட்டாக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 6ங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்குள்ள டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒர்க் எல்லாமே நீட்டாக கொடுத்துருக்காங்க. சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல் எல்லாமே நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. சின்ன சின்ன ஒர்க் பண்ணியிருந்தாலும் யூனிக்காக பண்ணியிருக்காங்க, நீட்டாக பண்ணியிருக்காங்க. pollachi ஏரியாவில் நல்லா பெரிய ஸ்பேசியஸான வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடு பிடிக்கும், வந்து பாருங்கள். இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 75 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீட்டுக்கு 85% வரைக்கும் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரலாங்க. இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நிலவிக்கு எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.